ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கட்டாயமாக மழையால் சென்னை பாதிப்பு உண்டாகும்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
இது ஐந்து ஆறு வருஷம் முன்னாடி டெக்சாஸ்னு ஒரு இடத்துல வெள்ளம் வந்து ஆகாய விமானங்கள் முழுகும்னு எழுதியிருக்கேன். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆகாய விமானமே முழுகும். ஒரு நோய் தாக்கும், ஆறு மாத காலத்திற்கு இந்தியாவின் எல்லா செயல்களும் முடங்கும்னு எழுதியிருக்கேன். போருமா? காவல்துறையால் தற்கொலை என்று மூடப்பட்ட வழக்கை கொலை என்று நிரூபித்து காமிச்சிருக்கேன். ஒரு குறிப்பிட்ட நாளில் நகை வாங்கினா நல்லதுன்னு வருது இல்லையா?
ஆமாம் சார், அக்ஷய திருதி.
அட்சய திருதியை. இந்த அட்சய திருதியை முப்பது வருஷம் முன்னாடி உண்டா? பரிகாரத்தில் இப்போ உள்ள பெரும்பாலான ஜோதிடர்கள் சில தவறுகளை செய்கிறார்கள். எலுமிச்சம்பழம் மாலை, இதுக்கு எந்த விதமான பிரமாணமும் கிடையாது ஜோசியத்தில்.
பூஷணிக்கால வந்து விளக்கேத்துறது, அஷ்டமி அன்னைக்கு கால பைரவருக்கு தேங்காய் உடைச்சு அதுல எண்ணெய் விட்டு விளக்கேத்துறதெல்லாம் இப்போ வந்து நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் சார்.
இதெல்லாம் இதெல்லாம் புது புதுசாக உண்டான பழக்கங்கள்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீகம் ரிலேட்டடாக நம்ம நிறைய விஷயங்கள் இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். அதையும் தாண்டி இன்னைக்கு ஜென்ரலாகவே நீ என்ன விஷயம் வேணாலும் கேளுவா அப்படின்னு சவால் விடுற மாதிரி இன்னைக்கு லால்குடி கோபாலகிருஷ்ணன் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். ஃபைன்.
சார், யூஸ்வலாகவே வந்து கோவில்கள் அப்புறம் இந்த பரிகாரங்கள் அதுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் சார். இந்த கோவிலுக்கு போனால் உனக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்குமா, இந்த மாதிரியான ஒரு பரிகாரம்லாம் நீ பண்ண, நீ நினச்சதை விட உனக்கு தாண்டி உனக்கு வந்து கொடுக்கறதுக்கு அந்த கடவுள் வெயிட் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரியும், கோவிலில் போய் விளக்கேற்று, கோவிலில் போய் அன்னதானம் கொடு, கோவிலில் போய் வந்து அங்க பிரதட்சணம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பரிகாரங்களே நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது சார். ஸோ இதோட உங்களோட பார்வை என்ன இதை பற்றி?
அதாவது பரிகாரங்களை வரை வரைப்படுத்துதல், அதாவது டிசைட் பண்ணுறது, அதுதான் மிக மிக முக்கியமானது ஜோதிடத்தில். ஒரு நீங்கள் மருத்துவர்கிட்ட போகிறீங்க, மருத்துவர் என்ன பண்ணுறாரு, இந்த வியாதின்னு சொல்லிடுறார், இந்த நோயின்னு சொல்லிடுறார். ஆனால் அதுக்கான மருந்து கொடுப்பது தான் மருத்துவருடைய வேலை. மருந்தே கொடுக்காது இதுதான் உங்கள் நோயின்னு சொல்கிறதுக்கு மருத்துவர் தேவையே கிடையாது.
ம்
நம்மளுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும்.
ம்
அப்போ அந்த விஷயத்தில் பரிகாரத்தில் இப்போ உள்ள பெரும்பாலான ஜோதிடர்கள் சில தவறுகளை செய்கிறார்கள். என்ன தவறுன்னு நான் சொல்கிறேன். பொதுவாக ஒரு லிஸ்ட்டு ஒன்று வச்சுட்டு நாற்பது அல்லது ஐம்பது பரிகாரம் இருக்குது. எலுமிச்சம்பழ மாலை, வெத்தலை மாலை, புரியுதா உங்களுக்கு? இந்த இடத்தில் அபிஷேகம், அந்த ஹோமம், இப்படியே போகிறது.
எலுமிச்சம்பழம் மாலை, இதுக்கு எந்த விதமான பிரமாணமும் கிடையாது.
ம்.
ஜோசியத்தில் பிரமாணமே கிடையாது. பிரமாணம்னா ப்ரூஃப்.
இப்போ அம்பாள் கோயிலில் போய் நூற்றி எட்டு எலுமிச்சைப்பழம் மாலை போடுறேன்னு வேண்டிக்கிறதெல்லாம் என்ன சார்?
அதில் பிரமாணமே கிடையாது. உண்மையான பிரமாணம்னா என்னென்னா ஆதாரம். பழைய நூலில் ஏதாவது இதுக்கு ஆதாரம் இருக்கணுமா இல்லையா?
ஆமாம்.
கிடையாது. இந்த பழக்கம் எல்லாமே ஒரு முப்பது நாற்பது வருஷங்களுக்குள் இவர்களே ஏற்படுத்தினது தான் இந்த பழக்கம்.
ம்.
உங்களுடைய தாயார் காலத்திலேயோ அல்லது அவங்க தாயார் காலத்திலேயோ இதெல்லாம் உண்டா? கிடையாது. எலுமிச்சம்பழத்தில் ஆரம்பித்து தேங்காய்க்கு வந்து நல்ல வேளை இன்னும் பூசணிக்காய்க்கும் பலாப்பழத்துக்கும் போல இவங்க.
சார் உங்களுக்கு தெரியலன்னு சொல்லுங்க, பலாப்பழம் வேணா இல்லாம இருக்கலாம். பூஷணிக்கால வந்து விளக்கேத்துறது, அஷ்டமி அன்னைக்கு கால பைரவருக்கு தேங்காய் உடைச்சு அதுல எண்ணெய் விட்டு விளக்கேத்துறதெல்லாம் இப்போ வந்து நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் சார்.
இதெல்லாம் இதெல்லாம் புது புதுசாக உண்டான பழக்கங்கள், ரைட்டா? சாதாரணமாக ஒரு குறிப்பிட்ட நாளில் நகை வாங்கினா நல்லதுன்னு வருது இல்லையா?
ஆமா சார், அக்ஷய திருதி.
அட்சய திருதியை. இந்த அட்சய திருதியை முப்பது வருஷம் முன்னாடி உண்டா? கிடையாது. புரியுதா உங்களுக்கு?
ம்.
என்னுடையது என்னன்னா, ஜோதிடத்திலேயே பகுத்தறிவு ஜோதிடமாக இருக்கணும்.
ம்.
எதுவாக இருந்தாலும் பகுத்தறிவுக்கு ஒவ்வாதது, சரி வராதது, சரியானது இல்லை. சரியா? ரெண்டாவது, பரிகாரம்னும் போது எந்த பிரச்சனையும் அதற்கு ஏற்ற பரிகாரம் தான் கொடுக்கணும்.
சரி.
ஒரு டாக்டர் உங்களுக்கு கோல்டுன்னு ஒரு மாத்திரை எழுதி தரார், இன்னொருத்தருக்கு உங்கள் வீட்டில் கோல்டு வருது, அந்த மாத்திரை வேலை செய்யுமா? செய்யாது.
உங்க பாடி கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் அது வேலை சார்.
அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஏற்பட்ட வைரஸ் எது, உங்களுக்கு வந்த பாக்டீரியா எது, அதோடைய டைப் மாறலாமோனோ, அப்போ அதுக்கேற்ற மருந்து தானே கொடுக்கணும்.
ஆ.
எல்லாருக்கும் ஒரே மருந்து வேலை செய்யாதா இல்லையா?
அப்ப இந்த பொது பலன்கள் தானே சார் இப்ப எல்லாருமே சொல்றாங்க.
ஆமாம்மா. அதாவது பொது பலன் சொல்வதும் ஆறுதல் சொல்வதும் ஒன்று தான்.
ஆறுதலா?
ஆறுதல் அதாவது இப்போது என்கிட்ட ஒரு ஒருத்தர் வராரு, பணம் தந்து ஜோசியம் பார்க்குறாரு. பார்க்கும்போது அவர் அழுதுனே போகிறத நான் எதிர்பார்க்கக்கூடாதுல்ல. அதனால சும்மாவே ஒரு குழந்தைக்கு ஒரு மிட்டாய் தர மாதிரி ஆறு மாதத்தில் குரு பெயர்ச்சி வந்துடும், உங்கள் கஷ்டமெல்லாம் ஓடிடும். ஒன்றரை வருஷத்தில் ராகு பெயர்ச்சி வருது, உங்கள் கஷ்டமெல்லாம் ஓடிடும்னு அவர் ஓடி போயிடுவார். ஆனால் அவருக்கு அந்த வேலை நடக்காது. இருங்க, நடக்காதுன்றது மட்டும் இல்லை, அவர் இன்னொரு ஜோதிடரை நோக்கி போய்விடுவார், மறந்துடுவாங்க அதை. நான் என்ன சொல்கிறேன், ஒரு மருந்துன்னா குறிப்பிட்ட காலத்துக்குள் அது வேலை செய்ய வேண்டும்.
அப்போ தானே மருந்து அது.
கரெக்ட்.
ஆனால் எத்தனை பேர் வெற்றி பெற்றார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பர்சன்ட்டு கூட இருக்காது.
இப்போ எவ்வளோ ஜோதிடர்கள் வந்திருக்காங்க இருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு ஐடியா இருக்கா?
ம ஜோதிடர்களை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது ஒரு தெருவுக்கு பத்து ஜோதிடர்கள் இருக்காங்க.
இது நீங்க பேசும்போது யோசிச்சு பேசுங்க. ஏன்னா இப்போ இதுல ஜோதிடர்கள் கூட இதை பார்க்கலாம், யார் இவர் இப்படி பேசுறதுன்றது உங்ககிட்ட.
இல்லைம்மா, நான் நான் சொல்கிறத கேளுங்க. நான் வந்து உண்மையை பேசுவதற்காக வந்திருக்கேன். எனக்கு பொருளாதார நோக்கமே கிடையாது. ஒரு சப்ஜெக்ட், ஒரு ச ஜோதிடம்ன்ற ஒரு விஞ்ஞானம், இந்த விஞ்ஞானத்தை சரியான முறையில் எடுத்து செல்ல வேண்டும்னு நான் ஆசைப்படுறேன். அதில் ஒன்றும் தவறு கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். ரைட்டா? இப்போது என்கிட்ட இருக்கக்கூடிய கஸ்டமர், கிளையண்ட்டு வரக்கூடியவர்கள் முழு திருப்தி அடைந்து விட்டார்கள். எல்லா விஷயங்களும் வெற்றியை தந்திருக்கிறேன். தொண்ணூத்தொம்பது இல்லை, தொண்ணூத்தொம்பது சதவீதம்னு நான் சொன்னால் ஃபெயில் ஆகிட்டேன்னு அர்த்தம்.
ம்
தொண்ணூத்தொம்பது மார்க்கு வெற்றி கிடையாது. தொண்ணூத்தொம்போதுன்றது ஒரு மார்க் கம்மி, அதனால் தோல்வி தான். என்னது நூறு பர்சன்ட், நூறு சதவீதம் வெற்றி அடைந்தவன். காரணம், நான் குறிப்பிட்ட விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொள்கிறேன். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன்.
ம்
ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாவது வருஷம் எட்டாம் தேதி ஒரு ஒருத்தர் கோமால விழுந்துட்டதா எனக்கு சொல்கிறார். அந்த கணக்கு போட்டு இருபதாம் தேதி மார்ச் அவர் எழுந்துப்பார்னு சொல்கிறேன். இதை இன்றைய விஞ்ஞானம் சொல்ல முடியாது,
டாக்டர்ஸ்னால கூட கண்டிப்பா கணிக்க முடியாது சார்.
முடியாது. இங்கே இல்லை,
கோமால இருக்கிறவங்க எப்போ எழுந்துப்பாங்கன்னே சொல்ல முடியாது.
இங்கே இல்லை, இன்டர்நேஷ்னல் லெவல்லையே கண்டுபிடிக்க முடியாது.
அதை நீங்க கணிச்சு சொன்னேன்னு சொல்றீங்களா?
நான் தான் கணிச்சு சொன்னேன்.
இந்த தேதியில அவர் எழுந்துருவாருன்னு சொன்னீங்க.
அவர் எழுந்து பாருங்க, இருபதாம் தேதி மார்ச் மாதம் காலையில் எட்டு மணிக்கு எழுந்து விட்டார்.
எழுந்துட்டாரு.
எஸ், இது உண்மை. என்கிட்ட அவருடைய ஃபோன் நம்பரே இருக்கு. அவர் ஒரு ஆடிட்டருடைய ஒய்ஃப், மனைவி.
ம்
இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்தது. அப்போது துல்லியமாக நீங்கள் கணிக்க முடியும்னா கட்டாயமாக ஜோதிடம் நல்ல விஞ்ஞானம், கரெக்டா?
ம்
அப்படி இல்லாமல் ஜோதிடத்தை சரியாக புரிஞ்சுக்காமல் இருப்பது, இந்த சின்ன பசங்களாம் டாக்டர் விளையாட்டு விளையாடுவாங்க தெரியுமா, சும்மா கயிறு ஸ்டெதாஸ்கோப் மாதிரி. அதுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது.
சரி, அப்படி உங்களோட இதுலயே பார்க்கும்பொழுது இப்ப அந்த மாதிரியான ஜோதிடர்களுக்கு கூட நிறைய கிளைண்ட்ஸ் கஸ்டமர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் போறாங்களே, அது எவ்வளவு பைசா இருந்தாலும் கொடுத்துட்டு அவங்க கிட்ட பாத்துக்கிறாங்கல்ல.
ம் நான் சொல்கிறது கேளுங்கம்மா, பிரச்சனையில் உள்ளவனுக்கு ஏதாவது ஒன்று வேணும், ஒரு ஆறுதல்.
அது
இப்போ நம்ம கோவிலுக்கு எதுக்கு போகிறோம்? நீங்கள் வேணால் பாருங்கள், நூற்றுக்கு ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே கடவுளுக்கு நன்றி சொல்ல யாரும் போகிறதில்லை. கடவுளிடம் என்ன கிடைக்கும்?
கரெக்டா? எனக்கு ஒரு லட்ச ரூபா வாங்கி கொடு, நான் உனக்கு பத்தாயிரம் ரூபா உண்டியலில் போடுறேன். உண்மையா இல்லையா?
உண்மை.
ரைட்டா? அப்போ கடவுளோடைய பேரம் பேச தயார். அது இல்லை, கடவுள் நமக்கு நன்றி சொல்ல தான் நம்ம போகிறோம் ஆலயத்துக்கு. புரியுதா உங்களுக்கு? இந்த விஞ்ஞானத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல விஞ்ஞானம், ரொம்ப சிறந்த விஞ்ஞானம் ஜோதிடம். அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. நான் காணாமல் போன பொருட்களை கண்டுபிடித்து கொடுத்திருக்கிறேன், காணாமல் போன ஆட்களை கண்டுபிடித்து கொடுத்திருக்கிறேன். ஒரு விஷயம் எந்த ஊர்லாம் சொல்ல மாட்டேன், காவல்துறையால் தற்கொலை என்று மூடப்பட்ட வழக்கை கொலை என்று நிரூபித்து காமிச்சிருக்கேன். இது உண்மை. இதுக்கு எங்கிடம் தகுந்த ஆதாரங்கள்லாம் இருக்குது. ஏன்னா ஒரு சிறுவன், பன்னிரெண்டு வயது சிறுவன், அவன் தற்கொலை செய்து கொண்டு இறந்து விட்டதாக போலீஸ் தரப்பில் மூடப்பட்டு விட்டது.
ம்.
ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினாறுலலாம் ஒரு விளையாட்டு ஒன்று இருந்தது. அது பேர் டக்குன்னு புரியல எனக்கு.
ரம்மி அந்த மாதிரி கேம்ஸ்.
இல்லைம்மா, அந்த கேமில் சொன்னால் நீ கீழே விழு, மே மேலே விழு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆமா சார். ஆமா. ம். ம்.
அது மாதிரி விஷயம்னு சொல்லி மூடிட்டாங்க. அவர்களுடைய பெற்றோர் என்னை அணுகி கேட்டபோது பிரசன்ன ஆருடம் போட்டு அதில் யார் யாரெல்லாம் உள்ள சம்பந்தப்பட்டவர்கள் நான் கண்டுபிடிச்சேன்.
சம்மந்தப்பட்டிருக்காங்க.
முடிவில் போலீஸ் அதே கோணத்தில் பார்த்தபோது அதுதான் உண்மை என்று தெரிந்து அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள்.
உண்மையாவே நல்ல விஷயத்துக்கு இந்த மாதிரிலாம் பயன்படும் போது உண்மையாவே ரொம்ப திருப்தியா இருக்கு சார்.
உண்மை புரியுதா உங்களுக்கு? ஆனால் ஒரு ஜாதகத்தை பதினஞ்சு நிமிஷத்தில் பார்க்குறாங்க இல்லையா, அது வந்து போலியானது, பார்க்கவே முடியாது யாராலையும்.
அப்புறம்?
ஒரு குழந்தையை உண்டாக்குறதுக்கே பிரம்மா பத்து மாதம் எடுத்துக்கிறார். பத்து மாதம் எடுத்துக்கிறாரா?
ஆமா.
அப்போது அதோடைய விதியை பத்து நிமிஷத்தில் பிடிச்சிருவீங்களா? எப்படி முடியும்? முடியாது.
ஒன்றரை மணி நேரம்.
ஒன்றரை மணி நேரமா?
பத்து நாள், ரெண்டு நாள்.
ரெண்டு நாள் ஆகும். காரணம், நாசாவில் போய் ஒரு ரகசியத்தை எடுத்து வரவே உங்களுக்கு வருஷ கணக்காகும். நாசாவை விட பிரம்மலோகம் பெருசு. அங்கே போய் ஒரு ரகசியத்தை எடுத்துன்னு வரணும்னா எவ்வளோ கஷ்டம். அதானே உண்மை.
சார், ஜோதிடர்களுக்கு அவ்வளோ பவர் இருக்கா சார்? பிரம்மலோகம் இந்திரலோகம்லாம் போயிட்டு வந்து
எ என்ன வேணால் பண்ணலாம், ஜோதிடர்களால் செய்ய முடியாதே கிடையாது. இந்த பன்னெண்டு கட்டம்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த பன்னெண்டு கட்டத்துக்கு பேர் என்ன தெரியுமா? கட்டம் இல்லை, ஜன்னல். அந்த பன்னெண்டு ஜன்னல் வழியாக பார்த்தால் உலகத்தையே பார்க்கலாம். நீங்கள் ஒரு அஞ்சு ஐந்து ஆறு வருஷம் முன்னாடி டெக்சாஸ்னு ஒரு இடத்துல வெள்ளம் வந்து ஆகாய விமானங்கள் முழுகும்னு எழுதியிருக்கேன்.
ம்.
நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆகாய விமானமே முழுகிது. ஆகாய விமானம் எவ்வளோ உயரம்?
அதாவது லேண்ட் பண்ணப்பட்ட ஆகாய விமானம். சரியா? இந்த கொரோனா பற்றி ஒன்றரை வருஷம் முன்னாடி நான் எழுதியிருக்கேன்.
கொரோனா வர்றதுக்கு முன்னாடியே.
ஆமாம், ராகு கேது பெயர்ச்சி, அதில் கிரகண பலனில் எழுதியிருக்கேன்.
ம்.
ஒரு நோய் தாக்கும், ஆறு மாத காலத்திற்கு இந்தியாவில் இந்தியாவின் எல்லா செயல்களும் முடங்கும்னு எழுதியிருக்கேன். போருமா? இதுக்கு ப்ரூஃப் இருக்குது. ஏன்னா பிரிண்டட் மீடியா அது.
ம்.
ராகு கேது பெயர்ச்சி அந்த ரெண்டாயிரத்தி பதினேழுலையோ பதினெட்டுலேயோ வந்தது கொரோனா. அதுக்கு ஒரு ஒன்றரை அதுக்கு முன்னாடி ஒரு ஒன்றரை வருஷம் முன்னாடி உள்ள ராகு கேது பெயர்ச்சி இதில் அது பிரிண்ட் ஆயிருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபதுல வந்தது சார்.
அப்போது இதுதானே ஜோதிடம் இல்லையா?
ம்.
கொரோனான்னு பேர் எழுதலை. நோய்
இல்லை சார், அது புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா அது ரெண்டாயிரத்தி இருபது மார்ச்ல தான் வந்து கொரோனா வந்து பரவலாக இங்கே ஸ்ப்ரெட் ஆச்சு. அப்போ ரெண்டாயிரத்தி அந்த இருபது க ஸ்டார்டிங்கில் எல்லா ஜோதிடர்களையும் வச்சு எப்போதுமே ராசி பலன்கள் வந்து கேட்கும்போது எல்லாரும் இந்த வருஷம் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அமோகமாக இருக்கும் அப்படின்னு எல்லாருமே சொன்னதுக்கு அப்புறமும் அதுக்கப்புறம் தான் சார் மக்களுக்கு வந்து ஒரு பெரிய அதிருப்தி கிரியேட் ஆன மாதிரி இருக்கு. ஏன்னா கொரோனா வந்து ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை கிரியேட் பண்ணிட்டு போயிடுச்சு இல்லையா?
அதாவது இதுக்கு காரணம் என்னவென்றால், வாய்க்கு வந்ததை சொல்லக்கூடாது, அதுக்கு பிரமாணம் இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? அதுக்கு பிரமாணம் நான் காமிச்சிருக்கேன். காரணம், இந்த மாதிரி தொற்று நோய்களுக்கு அதிபதி வந்து ராகு. இந்த ராகு திருவாதிரை நட்சத்திரம், அவருடைய நட்சத்திரத்திலேயே சஞ்சரிக்கும் போது இது போன்ற ஒரு கெடுதல் வரும்.
ம். இது எத்தனை வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரும்?
இருங்க, இது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல வந்தது.
ஆ.
அப்போ நீங்கள் எடுத்து பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல பிளேகு என்ற ஒரு நோய் வந்து சூறையாடிட்டு போச்சு சென்னை மாகாணத்தையே.
ம். ம்.
அந்த டைமில் எங்கே இருந்தது ராகு? இதே இடத்துல. ரைட்டா? அப்போது ஒரு ஒரு சுற்று என்பது கிட்டத்தட்ட ஒரு ஒரு காலகட்டத்தில் இருக்குது,
சரி, பிளானட்டரி பொசிஷன்ஸ் மேட்டர்ஸ்.
Planetary position. அப்போ இதெல்லாம் வச்சா சொல்லணும்.
சரி, ஓ.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கட்டாயமாக மழையால் சென்னை பாதிப்பு உண்டாகும். இது வந்து நீங்கள் எப்படி வேணாலும் எதில் வேணாலும் எழுதிக்கலாம், கல்லிலே செதுக்கிக்கலாம். ஏன்னு சொல்கிறேன் கேளுங்க. நீர் ராசியில் சனி பகவான் வரும்போது கட்டாயமாக வெள்ள சேதம்னு எழுதியிருக்காங்க.
ஆறு மாசம் கழிச்சு நாங்க குரு பெயர்ச்சிக்கு வேற வெயிட் பண்ணிட்டு இருக்கோமே.
இருங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்கும். இது எப்பெல்லாம் நடந்ததுன்னு பாருங்களேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நடந்ததா?
ம்.
ஒரு ஃப்ளோரே போயிடுதா?
ம்.
அது அந்த இடத்துல விருச்சிகத்தில் இருக்கார். இப்போ மீனத்துக்கு வந்திருக்கார். எல்லாமே நீர் ராசிகள்னு பேர். நீர் ராசிகள் இருக்கும்போது கட்டாயமாக அது நடக்கும். இதை விட சுருக்கமாக ஒரு ஃபார்முலா சொல்கிறேன். நம்ம சித்தர்களும் முனிவர்களும் சொன்னது, கேட்டை மூட்டை செவ்வாய்க்கிழமை
ம். கேட்ட மூட்டை செவ்வா
கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதுக்கு என்ன அர்த்தம்?
கேள்விப்பட்டிருக்கேன்.
ஒரே நிமிஷம். இதை ஜோதிடர்கள் ஆராய்வதே இல்லை. வைகாசி மாத பௌர்ணமி கேட்டை நட்சத்திரத்தில் விழுந்தால், கேட்டை நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கணும்.
ம் ம்
வைகாசி மாதம் சூரியன் இதில் ரிஷபத்தில் இருப்பார். அந்த மாதிரி இருந்து அந்த நாள் செவ்வாய்க்கிழமையாக இருந்தால் அந்த நேரத்தில் விழக்கூடிய லக்னத்தில் ஆறு மாதம் கழித்து மழை பெய்து மக்களை மூட்டை கட்டி எடுத்து போவார்கள்.
இப்போ சென்னை மக்கள்லாம் எங்கே போவாங்கன்னு சொல்கிறீங்க சார்?
இல்லைங்க, மூட்டை கட்டி எடுத்து போவார்னா புரியுதா உங்களுக்கு இல்லையா? அந்த வெள்ளத்தால் நிறையா பேர் மரணம் சம்பவிக்க நேரும். இதானே ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நடந்தா இல்லையா? நடக்கலையா? நடந்தது. புரியுதா உங்களுக்கு? அந்த கேட்டை நட்சத்திரத்தில் வரணும். பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா, வைகாசினா பௌர்ணமி விசாகம்னு சொல்கிறாங்க. அது தவறு. நூற்றி எண்பது டிகிரியில் சூரியனும் சந்திரனும் இருக்கணும். இதெல்லாம் டெக்னிக்கலாக நிறையா விஷயங்கள் இருக்குது. இதை எடுத்தோம் கவுத்தோன்னு பேசக்கூடிய விஞ்ஞானம் ஜோதிடம் அல்ல. ஒவ்வொரு பாகைக்கும் வித்தியாசமான அர்த்தங்கள் இருக்குது.
Fine sir. இப்போ நீங்கள் இது பேச இதை கணிச்சதுக்கே வந்து எனக்கு ஒன்றுமே புரியல சார். அதுவே எனக்கு ரொம்ப ஸ்ட்ரக்காக இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஃபஸ்ட்டு நல்ல விஷயங்கள் என்னென்ன நடக்கும்ன்றதை ஃபஸ்ட்டு சொல்லிடுங்களா, அதுக்கப்புறம் இந்த விஷயங்களுக்கு போகலாம்.
நல்ல விஷயங்கள், இந்தியா உலக அரங்கில் கொடிகட்டி பறக்கும்.
ம்
கொடி கட்டி பறக்கும். அதாவது இந்தியாவுடைய உதவி இல்லாமல் சில போர்களையே தவிர்க்க முடியாது.
அந்த அளவுக்கு.
இந்தியா தலையிட்டு சில போர்களையே நிறுத்தும்.
சரி.
அப்புறம் புரட்சியால் தலைவரான ஒரு நாட்டின் தலைவர் அதே புரட்சியால் வீழ்த்தப்படுவார்.
ஓகே.
எந்த புரட்சியால் அவர் தலைவர் ஆனாரோ அந்த நாட்டிலேயே புரட்சி வந்து அவர் வீழ்த்தப்படுவார்.
ம் சரி.
அதே போல் இந்த ஆடி மாதத்துக்கு பிறகு கட்டாயமாக அமெரிக்க தலைமையில் மாற்றம் உண்டாகும்.
ம்
அமெரிக்க தலைமையில் மாற்றம் உண்டாகும். அந்த விபரீத விஷயங்களுக்கு நாம் போக வேண்டாம்.
சரி.
ஏன் மாற்றம் உண்டாகும் என்ற காரணம் வேண்டாம். ஆனால் மாற்றம் உண்டாகும்.
இது வந்து குளோபலாக நீங்கள் வந்து சொல்கிறீங்க.
ஆமாம்.
சரி, அப்புறம் வேற என்னென்னலாம் மாற்றங்கள்?
அதே போல் அமெரிக்காவின் பொருளாதாரம் சரிந்துவிடும்.
எந்த மாதத்துல?
முன் எப்பவுமே இல்லாத அளவுக்கு, அதாவது இதே ஆகஸ்ட் நேரங்களில் கட்டாயமாக சரிந்துவிடும்.
ஆடி மாதம்.
அந்த நேரம் அமெரிக்கா சில ஒரு நூற்றாண்டோ ரெண்டு நூற்றாண்டோ ஏதோ ஒரு விழா நடந்து கொண்டிருக்கும். அப்போது அந்த மாதிரி நேரத்தில் அமெரிக்கா தலை குனிய வேண்டிய சந்தர்ப்பம் உண்டாகும்.
ம்.
சீனாவும் இந்தியாவும் கைகோத்து நண்பர்களாக மாறுவார்கள்.
சார், எல்லை பிரச்சனையே இன்னும் இவ்வளோ பிரச்சனை பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு சார்.
நீங்கள் இப்போ உள்ள பேப்பர் படிக்கலன்னு நினைக்கிறேன், ரெண்டு மூணு நாள் முன்னாடி. இப்போ இந்தியாவும் சைனாவும் ரஷ்யாவும் ஏற்கனவே கைகோர்த்து விட்டார்கள்.
ஆமாம் சார், அது கொஞ்ச நாள் முன்னாடி நடந்த ஒரு விஷயம்தான். அது
அதே போல் நம்ம அண்டை நாட்டில் ஒரு ப குறிப்பிட்ட நாட்டில் நம்முடைய ஆட்சி நிலவும். நமக்கு வேண்டிய ஆள் அங்கே இருப்பார். யாருன்னா சகோதரனுக்கு சகோதரன், சகோதரனுக்கு சகோதரன், சகோ சகோதரன்னா பாகிஸ்தான், பங்களாதேஷ்.
பங்களாதேஷ்.
அந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர் இந்தியாவின் சொல்படி நடப்பார்.
ம்.
இது நிகழும்.
ரொம்ப நல்லா இருக்கு சார் இதெல்லாம் கேட்கறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதெல்லாம் நடக்க போகக்கூடிய விஷயங்கள்.
உண்மையாகவே இவ்வளோ நேரம் நீங்கள் சொன்ன ஒவ்வொரு விஷயமும் வந்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டாலும் நிறைய விஷயங்கள் நாங்களும் வந்து கற்றுக்கிட்டோம். வரப்போகிற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம திருப்பியும் உட்காந்து இது நடக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களை கூப்பிட்டு நான் கண்டிப்பாக பேசுவேன் சார். ஸோ இவ்வளோ நேரம் உங்களோட நேரத்துக்கும் உங்களோட எல்லா கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.